எதுக்கு படிக்க வைக்கிறோம்? What is the purpose of education? Have you ever thought about it? What is the purpose of education? Is it to make marks? To get jobs? To make money? What is that? கல்வி என்பது என்ன? கல்வி என்பது ஒழுக்கம், அவ்வளவு மட்டும்தான். படித்தவன் சமூகம் குறித்து புரிதலோடு இருப்பான், இங்கிதத்தோடு இருப்பான், பெரியவர்களை மதிப்பான், தவறுகள் செய்யக்கூடாதுன்னு நினைப்பான், அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பான். அதுதான் படித்தவன். ஒரு படிச்சவன் ரோட்ல உட்காந்து குடிச்சிட்டு ஒருத்தவங்கள சண்டை போட்டுட்டு இருக்கானா, ஏன்டா நீ எல்லாம் படிச்சவன் தானே குடிக்கலாமான்னு கேட்கிறோம்ல. படிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? படித்தவன் ஒழுக்கமானவனாக இருக்கணும். இந்த சமூகம் அந்த பாடத்தை தான் சொல்லி தருது. படித்தவன் சம்பாதிக்க வேண்டும் நீங்க சொல்றீங்க. படிச்சவன் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஒழுக்கத்தை பத்தி எங்க பேசுவீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க நாளா சின்ன பிள்ளையா இருந்தப்ப வீட்டுல எவனோ ஒருத்தன் நம்ம காதுல பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். உண்டா இல்லையா? என்ன வேணாலும் பண்றா, பொய் மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வீடுகளை கவனிச்சிங்களா? பொய் சொல்லாதங்கிற வார்த்தையே குறைஞ்சு போச்சு. ஏன்னா செக் பண்ணி பாருங்க, எத்தனை முறை உங்கள் பிள்ளையிடம் பொய் சொல்லக்கூடாது நீங்க சொல்லிங்கன்னு யோசிச்சு பாருங்க. நம்மளை அறியாமலே நிறுத்திட்டோம். நாம பேசுறோம் ஒழுக்கத்தை பத்தி. ஏன்னா பொய் சொன்னா தான் பொழைக்க முடியும், லைட்டா புளிக்கட்டும் அப்படின்ட்டீங்க. அப்ப ethics, we lost our own ethics at home. Then how can we expect our kids to be an ethical? ஒரு ஃபேமிலிக்குள்ள எத்திக்ஸ் போயிடுச்சு, சோசியல் ஸ்ட்ரக்சர்ல எத்திக்ஸ் போயிடுச்சு, எல்லா இடத்துலயும் எத்திக்ஸ் போயிடுமா? ஆனா நம்ம புள்ள எத்திக்கலா இருக்கணுமா? வம்பு தும்புக்கு போகாத, எந்த சண்டைக்கும் போகாத, பொத்து நாப்புல வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜிலே இரு அப்படின்னு சொல்றீங்க. முன்னாலெல்லாம் ஏன்டா தெருவில் சண்டை நடக்குது, ஆம்பளை பசங்க வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க, என்னன்னு போய் பாருங்கடா, நம்ம ஆளுங்க தானே தெருவில் நிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் சண்டை நடக்குது, அந்த பக்கம் நீ வந்துடாதங்கிறாங்க. அப்புறம் அவர் சோசியலி ரெஸ்பான்சிபிளா வேற இருக்கணுமா? உங்க வேலை என்ன? டெய்லி எவனையாவது குறை சொல்றது மட்டும்தானா? பெற்ற பிள்ளைகளை குறை சொல்வது உங்களுக்கு என்ன அப்படி ஒரு பேரானந்தம்? எனக்கு புரியவே இல்லை. Why you people are not ready to accept your own kids? நாம இப்படி அவங்கள டிசோன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, இந்த பிள்ளைகளுடைய மாறும் உளவியலை புரிந்து கொள்ளாமல் மறுத்தோம்னா, பிள்ளைகளுக்கு வீட்டில் சுதந்திரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்காம இருந்தோம்னா, பிள்ளைகள் மன நெருக்கடியோடு இருக்கிறார்கள், சொல்லி அல்ல ஆள் இல்லாமல் தவிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியாமல் இருந்தா, இந்த பிள்ளைகளை நீங்க சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருவீங்க. நான் உங்களை பயமுறுத்தல, ஆனா உண்மையை சொல்றேன். யாராவது உண்மை சொல்லணும்ல, கடுப்பா இருக்குல்ல, நல்லதை நம்மளை பத்தி தாய் போல் உண்டா தந்தை போல் உண்டா அப்படின்னு சொன்னா கையவா தட்டுவோம், ஊருக்காது, அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. இந்த இடம் என்பது நீங்கள் எனக்கு கொடுத்த இடம். இந்த இடத்தில் நின்று கொண்டு நான் உங்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டுமே ஒழிய உங்களுக்கு மஞ்சள் அரைச்சு தலையெல்லாம் குளிப்பாட்டிலாம் முடியாது. நீங்க திட்டுனாலும் திட்டாட்டியும், பாராட்டினாலும் பாராட்டியாட்டியும் நான் சொல்றதை சொல்லிடுவேன். நான் நல்லவன் பேர் எடுக்கணும்லாம் ஆசைப்பட்டது கிடையாது. முடிஞ்சா நல்லவனா இருக்கணும், அவ்வளோ மட்டும்தான். நீங்க யாராவது திட்டுறதுன்னா திட்டிங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பண்ணாது. நான் பேசுறப்ப கொஞ்சம் கடுப்பா இருக்கும் சில பேருக்கு. ஆனால் வீட்டில் போய் மல்லாக்கப்படுத்த விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சொன்னது சரிதான்னு தெரியும். அப்படி தெரிஞ்சா போதும். நம்மளாம் கொஞ்சம் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் மாதிரி போட்ட உடனே பிடிக்காது, வீட்டுக்கு போனால் பிடிக்கும். இது ஒரு மாறும் உளவியல். நீங்க டீனேஜ் பிள்ளையை பத்தி கேட்கறீங்க, டீனேஜ் பிள்ளைகளை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. Now they are grown adult. இப்ப 13 வயதிலே 15 வயதிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் பெரிய அளவுக்கு இந்த உலகத்தை புரிந்து வைத்திருக்கிறார்கள். நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? இப்போ அதை யாருமே இங்க இந்தியாவில் அட்ரஸ் பண்ணல. The problem is pre teen issues. 9லிருந்து 12 வயது வரைக்கும் உட்பட்ட குழந்தைகள் தான் இன்றைக்கு அதிகமான மிக மிக முக்கியமான மனச்சிக்கலை சந்திக்கிறார்கள்.
உங்க பிள்ளை திடீர்னு போய் ரூமுக்குள்ள உட்காந்துக்குது, உங்கள்ட்ட பெருசா பேச மாட்டேங்குது, சொந்தக்காரங்க வந்தா வாங்கன்னு கூப்பிட மாட்டேங்குது, தன்னை தனித்தே இருக்கணும்னு நினைக்குது அப்படின்னு அந்த பிள்ளைக்கு 9 வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மோஸ்ட் குரூஷியல் ஏஜ் என்பது 9ல இருந்து 12 தான், டீனேஜ் இல்ல. நமக்கு என்ன தெரியுமா பயம் டீனேஜ்ல? புள்ள டீனேஜுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் காதலிச்சு விடுமோன்னு பயம். மறுபடி மறுபடியும் அதான் நம்ம பிரச்சனை. ப்ரீடீன் தான் நம்முடைய மிகப்பெரிய சிக்கல். உடலும் மனதும் மிகப்பெரிதாக மாறக்கூடிய காலகட்டம் என்பது 9-12 தான். மீச முளைக்கிறதுலேருந்து தாடி முளைக்கிறதுலேருந்து பெண் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுவது எல்லாம் 9 வயதிலிருந்து 12 வயது தான். நான் இந்த கூட்டத்தில் ஒருவனா, நான் தனித்த ஒரு ஆள், ஆமா ஆல்பா மேல் ஒரு ஆல்பா ஃபீமேல் அப்படின்னு ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ சிநேகிக்கக்கூடிய காலகட்டங்கிறது அதான். நீங்க ஒத்த வார்த்தையில் அது ரெண்டாம் கட்டம் வயசுன்னு சொல்லிட்டு ஈஸியா போயிடுறீங்க. மோஸ்ட் கன்ஃபியூசிங் ஏஜ். அப்பதான் அம்மா அப்பாக்கள் அட்வைசபிளா இருக்கணும். நாம அப்படி இருக்கோமா? வெறும் உத்தரவுகள். காரணம் நீ என் மூலமா பிறந்திருக்கிற. ஒரு 9 வயசு பிள்ளை, 10 வயசு பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாடியில போய் ஒரு நாள் துணி காய போடுறது, ஏத்த வீட்டுல 7 வருஷமா சின்ன வயசுல ஃப்ரெண்டா இருக்க பையன் சிரிக்கிறான். ஆனா அது அன்னைக்கு என்னமோ அந்த பிள்ளைக்கு வித்தியாசமா தெரியுது. அதுக்கு குறு குறுன்னு தோணுது, ஏன் அவனுடைய சிரிப்பில் வித்தியாசம் தெரிகிறது அப்படின்னு ஏதோ தோணுது. இப்போ அந்த பிள்ளைக்கு அதுக்கான பதில் தெரிஞ்சாகணும். நேரா கீழே வருது, அம்மா இருக்கிறீங்க, அம்மாட்ட அம்மா நான் துணி காய போட மாடிக்கு போனேன், ஏத்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பையன் சிரிச்சான், அவர் வித்தியாசமா சிரிக்கிறாமா, ஆனா சின்ன வயசுல என் ஃப்ரெண்டு தான் இப்போ அப்படி வேற மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க? உடனே உட்கார வச்சு, இது இந்த வயதில் எப்படி எல்லாம் உனக்கு தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இது சாதாரண ஒரு விஷயம் தான், அம்மா இதை கடந்து தான் வந்திருக்கிறேன், இது ஒன்றும் கிடையாதுமா, நீ வழக்கம் போல நட்பாக அவனிடம் பழகு அப்படி சொல்லிடுவோம். நீ ஏன் மாடிக்கு போன, நீ ஏன் மாடியை கட்டின, கட்டினவன் லூசா போனவன் லூசா? அப்போ when you don't have answers to express your kids about what exactly is happening, you simply say, shut your mouth. We need to be communicate, right? A family need to be interactive. அப்படி சொல்ல முடியுமா? உங்க கணவர்கிட்ட நீங்க சொல்லிட முடியுமா? மனைவிட்ட நீங்க சொல்லிட முடியுமா? உங்க மனைவி இப்படிலாம் ஏதாவது ஒன்று கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்க, நல்லது கெட்டதுங்க, வீட்டில் இப்படி சொந்தக்காரங்க வந்தாங்க, இது பண்ணாங்க அப்படி என்ன சொன்னா வாயை மூடு அப்படின்னு சொல்ல முடியுமா? சோலி முடிஞ்சு போயிடும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? We are not respecting our own kids. இந்த பிள்ளைகள் என் மூலமாக பூமிக்கு வந்தவர்கள். கலீல் ஜிப்ரான் அற்புதமாக சொல்வார், இந்த பிள்ளைகள் உங்கள் மூலமாக பூமிக்கு வந்தவர்கள் என்று உங்களுக்காக இந்த பூமிக்கு வந்தவர்கள். அவன்கிட்ட என்ன பார்வை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நாம நினைத்துக் கொண்டிருக்கோம், இந்த பிள்ளை டாக்டர், இந்த பிள்ளை இன்ஜினியர், இந்த பிள்ளை ஆடிட்டர், எடுத்தோன்னே 25,000 சம்பாதிக்கும், 50,000 சம்பாதிக்கும், அது நாட்டுக்கு தலைவனாக போதா, கிரிக்கெட் பிளேயர் ஆக போதா, சயின்டிஸ்ட் ஆக போதா, ஏரியால போலீஸ் ஆக போதா, இல்ல ரவுடி ஆக போதாலாம் உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்களா பிறந்து ஒரு டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணாதீங்க. We live in a complicated world now. நீங்க எல்லாம் காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல பிள்ளைங்க இருக்கதா நினைச்சிட்டீங்க. We live in a complicated world. பிள்ளைகளின் உளவியலை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. There is no recognition for kids at homes. பிள்ளைகளுக்கு வீட்டிலலாம் அந்த அளவுக்கு ரெக்கக்னிஷனே கிடையாது. எப்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்பதான் நீங்க ரெக்கக்னைஸ் பண்றீங்க. ஜெயிச்ச பிறகு நீங்க கைத்தட்ட தயார், அவ்வளவுதான். உங்க பிள்ளை கஷ்டப்பட்டு படிச்சு மார்க் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சு 1100 வச்ச மார்க் எடுத்து அவனுக்கு ஏதாவது கேடயம் கொடுக்குறப்ப கைத்தட்டுறீங்க. அது ஊரே கைத்தட்டுவேன். அதுக்கு எதுக்கு நீங்க ஜெயிச்ச பிறகு ஊரே கைத்தட்டும். நீ ஜெயிப்பாய் என்ற நம்பிக்கையை தருவதற்கு கைத்தற்றவன் தான் பெத்தவன். நீங்க தான் முதல்ல கைத்தட்டணும். ஊரே ஜெயிக்கிறப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துட்டு விக்ரமன் படத்துல மாதிரி டாய்லெட் மண்டே ஆட்டுறதுக்கு எதுக்கு பேரண்ட்ஸ்?
அப்போ what is our role and responsibility? நீங்க என்ன நினைச்சுக்கிறோம்னா, நான் செலவு செய்கிறேன் பிள்ளைக்கு, அதை யாரு வேணாலும் செஞ்சிருவான். தந்தையர் இல்லாமல் பல குடும்பங்களை தாய்மாமன்கள் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. தாய்மாமன்கள் இல்லாட்டியும் கூட பொம்பளை ஒத்த ஆளா நின்று ஏதோ பிசினஸ் பண்ணி சின்ன சின்ன வேலைகள் செய்து கடைசி வரை தன் பிள்ளைகளை ஆளாக்கி நின்று போயிடுவாங்க. சோசியல் செக்யூரிட்டி இன்னைக்கு எவன் வேணாலும் கொடுத்துருவான். மென்டல் செக்யூரிட்டியை யாரு கொடுப்பா? The mom and dad have to give that. I am there for யூங்கிற ஃபீலை நம்ம கொடுக்கணும். உடனே நீ என் புள்ள இல்லை, படிக்கலைன்னா என் புள்ள இல்லை, உன்னை எதுக்கு நான் பெத்தேனே தெரியல, உன்னை பெத்ததுக்கு மாட்டை பெற்றிருக்கலாம், மாடெல்லாம் பெக்க முடியுமா? லாஜிக்கலா பேசுறது இல்லை. Don't disown kids. உன்னை நான் தவிட்டுக்கு வாங்கினேன், உன்னை கீழே கடந்து நாங்கள் எடுத்தோம், குப்பை தொட்டிலேருந்து எடுத்தோம், எங்களுக்கு இன்னொரு பாப்பா வெளியூர்ல வளருது. Don't do that. இதெல்லாம் உங்க காலத்துல உங்க அம்மா அப்பாக்கள் விளையாட்டாக உங்கள்கிட்ட சொன்னது. நீங்க அழுதுகிட்டே ஓடையில உங்க அத்தை எடுத்து சொல்லிடுவாங்க, சும்மா சொல்றானுங்கடா, உன்னை தவமிருந்து பெத்தாங்கடா தம்பி, நீ பிறந்த பிறகுதான் அந்த குடும்பமே தலையெடுத்துச்சுன்னு அவனை தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க. இப்ப அதுக்கு அவனுக்கு ஆன்சரே கிடையாது. என்ன, don't you think this is completely wrong? ஒரு குழந்தையினுடைய மனநிலை எப்படி மாறிக்கொண்டிருக்குங்கிறதை அட்ரஸ் பண்ணாம நம்ம என்ன mature parents and we claim that we are educated. What kind of education is this? அப்ப நம்ம படிச்ச எஜுகேஷன் மட்டும் என்ன பெரிய லட்சணமான எஜுகேஷன்? நாங்கள் படித்த போது கல்வி சிறப்பாக இருந்தது. கல்வி இப்ப சிறப்பாக தான் இருக்கு. என்னன்னா நமக்கு அதுல இருக்கிறதெல்லாம் புரியாதனால ஒரே போடா, எங்க ஏழாம் கிளாஸ் பிள்ளைக்கு மட்டும் டியூஷன் எடுத்துருங்களேன், யாராவது இங்க இருக்காப்பா? Please understand, the world is going in a different path. நீங்கள் உங்கள் 15 வயதிலோ 13 வயதிலோ 7 வயதிலோ சந்தித்த பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. தெருவில் இருக்கக்கூடிய 4 பசங்க அப்போ உங்களுக்கு பிரச்சனைனா இன்னைக்கு பப்ஜி கேம் பிரச்சனை, ரைட்டா? அன்றைக்கு இந்த வேற உங்களுக்கு வந்து டிவி பிரச்சனைனா இன்னைக்கு சோசியல் மீடியா பிரச்சனை. அப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. பிள்ளைகளுக்கு அந்த வழிகாட்டி எல்லாம் யாராவது செஞ்சிருக்கீங்களா? ஒரு சைபர் இஷ்யூ எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கோமா? ஒரு இன்டர்நெட் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கோமா? என்ன பண்ணிருக்கோம்? அதிகபட்சம் ஃபேஸ்புக்கில் அவனுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்டுன்னு நம்மளும் டூப்ளிகேட் நேம் ஒன்று வச்சு ஃபேக்காக அவன்கிட்ட போய் ஃப்ரெண்ட் ஆகி அவனுடைய ஃபாலோவர்ஸ்லாம் நம்மளும் ஃபாலோ பண்றோம். இது ஒரு பொழப்பா? புத்திசாலித்தனமா? மாறாக தம்பி நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிலே பையன் கண்டுபிடிச்சு அந்த ஆள் போட்டு வாங்குறான் அப்படின்ட்டு. You can be friends, please understand. இதெல்லாம் ஓல்ட் சேயிங், காலம் மாறி இருக்கு. அப்பாவும் பிள்ளையும் ஃப்ரெண்டாலாம் இருக்க முடியாது, ஃப்ரெண்டு மாதிரி இருக்கலாம், அவ்வளவுதான்.